இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது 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 நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்க எல்லாரையும் விட்டுட்டு புருஷனோட ரொம்ப தூரம் போய் வாழ போறீங்கல்ல, போற இடத்துல நல்லபடியா வாழணும்னு கோபுரத்துல இருக்கார்ல சாமி, அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
கோயில நின்று போய் சொல்லாத, எனக்கு கெட்ட கோவம் வரும். உன் மனசு என்ன நினைச்சிட்டு இருக்க?
இரு இரு இரு, இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க?
செய்யறதே செஞ்சுட்டு என்ன பண்ண என்கிட்ட கேக்குறியா? அதோ அவ இருக்காளே, அவளை பார்த்து பல்ல அடிக்கல.
தெரிஞ்சு போச்சா மேட்ரு? உங்களுக்கு தெரிஞ்ச என்னங்க பிரயோஜனம்? அந்த டியூப்லைட்டுக்கு என் ரொமான்ஸ் புரியவே மாட்டேங்குது. ப்ளீஸ் கொஞ்சம் என்னை பத்தி எடுத்து சொல்லுங்களேன்.
நீ அவளை லவ் பண்றதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுமா? நீ திருந்த மாட்ட, திருந்தவே மாட்ட.
ஏங்க நான் எதுக்குங்க திருந்தணும்? ஏதோ உங்க ரேஞ்சுக்கு உங்க அப்பா அமெரிக்கால இருந்து மாப்பிள்ளை பாத்துருக்காரு. நமக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. நம்ம ரேஞ்சுக்கு ஏதோ காங்கேயமோ சென்னி மலையிலயோ டென்த்தோ பிளஸ் ஒன் படிச்ச பார்ட்டி தான் கிடைக்கும். இது தப்பா?
ஏய் என்னடி லுக் விட்டு ஏஜ் படி. இனிமே உன்னை எந்த ஏரியாலும் பார்க்க கூடாது. ஏஜ் படினா.